ஃப்ரெண்ட்ஸ், நான் Royal Boy Ettayapuram. பார்த்தீங்கன்னா எட்டையாபுரத்தில் மழை சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. வாங்க போய் பார்ப்போம் எவ்வளோ தூரம் உடையுதுன்னு. வா வா, அப்படியே லைவா வா. அந்த தண்ணியை காமி எங்கிட்டலாம்.
தண்ணி கேமாப்ல. ஆ ஃப்ரெண்ட்ஸ்,
பிரைம் பிரான் அங்கே உடஞ்சி வருதா? அப்படியே எடுத்து இப்போ காமிக்க போய் பாட்டுட்டா மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள. அப்படியா? ஆ கிளம்பிட்டீங்களா? ஆ சரி மாமா. ரோடை பார்த்தியா? ரோடு
தலை ரோடை பற்றியா எப்படி இருக்குன்னு?
உடஞ்சிருச்சு. என்ன பார்த்து போகணுமாம்மா? எங்கே போறிய? ஆ மாப்பிள்ள வா. இந்த ரோடு அவ்வளோதான் தாங்குது உங்களுக்கு, முடியாது. மாப்பிள்ள சிவா வா. பார்த்தீங்கன்னா இந்தா இதான் அந்த ரோடு உடஞ்சிருச்சு, ஃபுல்லாக உடஞ்சிருச்சு.
இதான் ரோடெலாம் உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
இது ரோடு நாவலக்கமாடி ரோடு. இப்படியே போனால் நாவலக்கமாடி போயிடலாம், அப்படி கூட சிந்தலரை போயிடலாம். யார் நாவலக்கமாடி போகணும் இப்படி போயிடாதீங்க, இப்படி வந்துடாதீங்க. தண்ணி உடஞ்சி வந்துக்கிட்டு இருக்கு. வேறு அளவில் இருக்குது. இந்த சாக்கடை தண்ணி கிடையாது, நல்ல தண்ணி தான் இது. என்ன முதலே பெய்ந்த விவசாயி கொஞ்சம் பொழைச்சிருப்பாங்க, தப்பிச்சிருப்பாங்க பாவம்.
பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா?
எப்போ பெய்யுது? இந்தா இங்கே எல்லாம் இங்கே வரேன் மாப்பிள்ள.
இந்த மாமா தோட்டம்
பாதி இது அழிஞ்சிருச்சே. தாங்குமா இது?
தாங்கா
தாங்காது. என்ன கொஞ்சம் விவசாயம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அது நாய் வந்துருமாங்கிட்டு.
இதான்
ஏ வந்துடுவியா? வா, வந்துருமாடா அது. வா, வந்துருமா?
வராத மாமா. அது ரெண்டு நாய் கிடக்கு
ரெண்டு அப்படியே அங்கிட்டு கூட போயிருக்கா, அங்கிட்டு வராதியா. ஃபுல்லாக இருக்குது. மழை மழை பெய்யுதுல ரோஹித்தில் அங்கே மழை பெய்யுதா?
ஆமாம், அங்கே மழை பெய்யுது, இங்கே மழை பெய்யுது.
மாப்பிள்ளை லீவ் போட்டு வந்துட்டேன். லீவா அப்படி கம்மியாக லீவா?
மாமா. கம்மியாக லீவு அன்னைக்கு.
போனது வாங்கின 50,000 ரூபா.
ஏவா நீங்கள் சும்மா இருங்க, அதெல்லாம் குரூப்பில் போட்டுருக்காங்க.
அது வந்துருமே ஆட்டோமேட்டிக்கா, வேறு வழி இல்லையா. Right okay. தெப்ப காலத்துக்கு போவோம்,
சின்ன தப்பா பெரிய தப்பா?
பார்த்து போய் போகிறோம் போ.
வா
அப்படிங்குது பிடிச்சி அந்த கழுத்தில் கயிறு இருக்காது, பிடிச்சிலு. கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
கூப்பிட மாப்பிள்ள வருவான்.
ஒன்றும் போ,
ஐயா பார்த்து போங்க ஐயா.
ஒன்றும் செய்யாது போ
ஏ ஒன்றும் செய்யாது மாப்பிள்ள. ஏ அது இல்லடா வரும்டா.
போ, கூப்பிடு, கழுத்து பிடி,
வாலாட்டம் ஒன்றும் செய்யாது. அது இங்கிட்டு வரத்தான் நட்டல். இது கூட்டுவாடா காலை எப்படி கூட்டுவாடா?
கூட்டு வா.
ஏ தடையை கூட்டுவாடா விளக்க.
பார்த்து கூட்டு வா, ஒன்றும் செய்யாது, பயப்படாத, வா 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 வா, தூக்கிட்டு வா,
வா வா லே தூக்குடா காலே,
தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா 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 வா.
நீ காலையில திண்டாவான்.
அதை தண்ணிக்கு பயந்து போய் தான் அங்கே நிற்க தெரியுதா? வா வெளியே மெதுவாக போ, இங்கே இறக்கி விடு, வா வா
பேருக்கிட்ட கிட்ட இறக்கிடுவாப்ல.
போ, இங்கனக்குள்ளே இறக்கி விட்ரு, அடியே இறக்கி விட்டு போ போ, ஓடு ஓடு, வீட்டுக்கு ஓடு.